அரசியல்வாதிகளுடைய பின்புலம், அரசியல்வாதிகளுடைய அழுத்தங்கள் உங்களுக்கு இருக்கு. ஆனால் நிச்சயமாக நாங்கள் இதற்கு பிறகு அவ்வாறான அழுத்தங்களை நாங்கள் உங்கள் மீது பிரயோகிக்க போவதில்லை. அதே போன்று இன்னொரு விடயத்தையும் சொல்ல சொல்லியாக வேண்டும் என்றால், கடந்த காலங்களில் நிகழ்ந்த நிகழ்வுகள் பல்வேறு நிகழ்ந்தன. கடந்த காலங்களில் உங்களால் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றது மக்கள் மத்தியில். அப்ப அந்த விமர்சனங்களுக்கு, அந்த குற்றச்சாட்டுக்களுக்கு நீங்களே பதில் சொல்லியாக வேண்டும் எதிர்காலத்தில். ஏனென்றால் உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய தலைமையின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகளை தோற்றுவிப்பதாக Kilinochchi மாவட்டத்து வாழ் மக்களே இன்றைக்கு பல்வேறு முறைப்பாடுகள் செய்து வருகிறார். அதனால் அவைகள் தொடர்பாக எதிர்வரும் காலங்களில் உண்மையிலேயே பெரிய ஒரு ஆய்வு செய்ய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அந்த தேவையின் பொழுது நிச்சயமாக அதுகளுக்கு நீங்கள் பொறுப்பு கூறியாக வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு விடயத்தை நாங்கள் சொல்லியாக வேண்டும். எங்களை பொறுத்த மட்டிலும் கூட நாங்கள் யாரையும் கூட இங்க இருக்கின்ற அரசு அதிகாரிகளை, உயர் அதிகாரிகள் யாரையும் பழி வாங்குகின்ற அல்லது அவர்களுக்கு வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை நாங்கள் ஒருபோதும் முன்னெடுக்கப் போவதில்லை. ஆனால் எங்களுக்கு இருக்கின்ற முதலாவது பணிதான் வேறு எதுவுமல்ல, மக்கள். என்னன்னா அந்த மக்கள் இன்றைக்கு மக்கள் ஒரு ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். அப்ப அந்த ஆணைத்தால் வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டை கட்டி எழுப்புங்கள் என்று. எழுபத்தி ஆறு வருடங்களாக எங்களால் முடியாது போயிருக்கின்ற பிரச்சனை எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு உயர் அரசு அதிகாரிகளாக இருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும் இந்த நாடு திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பது உங்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அப்ப அதனால் இந்த நிலைமையில் இருந்து நாங்கள் எங்களது நாட்டை, இலங்கையை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்ப அந்த தேவைக்கு அளப்பரிய சேவை உங்களிடம் இருக்கின்றது. அந்த சேவையை இதற்கு பின்னர் நாங்கள் நினைக்கின்றோம், இதுதான் வரைக்கும் உங்கள் மீது இருக்கின்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் அல்லது பல்வேறு பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட நூற்றுக்கணக்கான முறைப்பாடுகள் வந்த வண்ணம் வந்து குவிந்த வண்ணம் இருக்கின்றது. அப்ப அதனால் அந்த குற்றச்சாட்டுக்களை மீண்டும் மீண்டும் நாங்கள் அலசி ஆராய்ந்து, ஏனென்றால் அது அலசி ஆராய வேண்டிய தேவை இருக்கின்றது. அது யாருடைய பணம்? உங்களுடைய பணமோ எங்களுடைய பணமோ யாருடைய பணம் அல்ல, மக்களுடைய பணம், மக்களுடைய வரி பணம். அப்ப அந்த வரி